Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் கைசிக ஏகாதசி பற்றி தெரிந்து கொள்ளலாம். கைசிக ஏகாதசி கார்த்திகை மாதத்தில் சுக்லபக்ஷ ஏகாதசி நாளில் அல்லது சந்திரனின் வளர்பிறை கட்டத்தில் அனுஷ்டிக்கப்படுகிறது மற்றும் விஷ்ணு கோவில்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாளில்தான் பகவான் விஷ்ணு நம்பாடுவான் மற்றும் ஒரு பிரம்ம ராட்சசர் மூலம் பிறப்பும் ஜாதியும் வெறும் உடல் சார்ந்தது என்றும் பக்தியும் சத்தியத்தை கடைப்பிடிப்பதும் தான் முக்கியம் என்பதை உலகுக்கு நிரூபித்தார் என்று நம்பப்படுகிறது. கைசிகா என்பது ஒரு ராகம் அல்லது ராகத்தின் பெயர். கைசிக ஏகாதசியின் மகத்துவம் வராக புராணத்தின் ஒரு பகுதியான கைசிக புராணத்தில் காணப்படுகிறது. நம்பாடுவான் ஒரு தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில், சண்டாள குடும்பத்தில் பிறந்தார். ஆனால் அவர் விஷ்ணுவின் தீவிர பக்தர். தினமும் ஒரு கோவிலில் விஷ்ணுவை புகழ்ந்து பாடுவது வழக்கம். ஒரு முறை கார்த்திகை சுக்ல ஏகாதசி அன்று அவர் தினசரி பிரார்த்தனைக்காக சென்று கொண்டிருந்த போது ஒரு பிரம்ம ராட்சசால் கடுமையான பேய் வடிவம் அதால் தடுத்து நிறுத்தப்பட்டார். ராட்சசர்கள் பல நாட்களாக உணவு உண்ணவில்லை. ராட்சசர்கள் நம்பாடுவானை உடனே உண்ண விரும்பினார்கள். நம்பாடுவான் தன்னை உணவாக கொடுக்க தயாராக இருந்தான். ஆனால் விஷ்ணுவுக்கு முன்பாக அன்றைய பூஜையை முடிக்க விரும்பினான். ஆரம்பத்தில் தயங்கிய ராட்சசர்கள் நம்பாடுவானுக்கு சம்மதம் தெரிவித்தனர். பின்னர் நம்பாடுவான் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்தார். கைசிக ஸ்வரத்தில் பகவான் ஸ்ரீஹரி விஷ்ணுவின் பெருமையை பாடினார். பிரார்த்தனையை முடித்துக்கொண்டு நம்பாடுவான் பிரம்ம ராட்சசர்களை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். திடீரென்று அங்கே ஒரு முதியவர் தோன்றி நம்பாடுவானை வேறு வழியில் தப்பிக்கச் சொன்னார். ஆனால் நம்பாடுவான் அதை செய்ய தயாராக இல்லை. அந்த முதியவர் விஷ்ணுவேதான். நம்பாடுவான் சென்று தன்னை ராட்சசர்களுக்கு அர்ப்பணித்தார். ஆனால் அவரது பசி மறைந்துவிட்டது. மாறாக அவர் விஷ்ணு பக்தரின் உண்மைத்தன்மையைக் கண்டு நெகிழ்ந்தார். அப்போது பிரம்ம ராட்சசர்கள் அவரது கதையை சொன்னார்கள். அவர் ஒரு பிராமணர். அவர் கவனமாக யாகம் செய்யாததால் அவரது பெரியவர்களால் பிரம்ம ராட்சசாக மாறும்படி சபிக்கப்பட்டார்.
அப்போது ராட்சசர்கள் நம்பாடுவானின் ஒரு பிரார்த்தனையின் பலனை தருமாறு கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் நம்பாடுவான் ராட்சசிடம் தான் எந்த வெகுமதிக்காகவும் பாடியதில்லை என்றும் பக்தியின் காரணமாகவும் அதன் பலனை பற்றி கவலைப்பட்டதில்லை என்றும் கூறினார். இந்த விசித்திரமான மற்றும் கடுமையான வடிவத்தில் தொடர்ந்து வாழ வேண்டியதால் பிரம்ம ராட்சஸ் மனசோர்வடைந்தார். நம்பாடுவான் ராட்சசர்களின் அவல நிலையைக் கண்டு மனம் நெகிழ்ந்து அவனுக்கு உதவ எண்ணினார். பிறகு நம்பாடுவான் விஷ்ணுவை புகழ்ந்து தான் கடைசியாக பாடிய பாடலின் பலனை தாராளமாகவும் முழு மனதுடனும் பிரம்ம ராட்சசர்களுக்கு வழங்கினார். அவர் பேசிய உடனேயே ராட்சசர்கள் அவரது பிராமண வடிவமாக மாற்றப்பட்டு சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். நம்பாடுவானின் கதை விஷ்ணு கோவில்களில் சொல்லப்பட்டு கேட்கப்பட்டது கைசிக ஏகாதசி அன்று. இன்று இந்த கதையை கேட்பது பாப விமோச்சனத்திற்கு உதவும் என்பது நம்பிக்கை. இதுபோல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.